கன்னிராசி அன்பர்கள், நீங்க பாருங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ரொம்பவுமே இன்னல்களையும் நிறைய கஷ்டத்தையும் சந்திச்சிருப்பீங்க. ஏன் தான் இந்த கிரக மாற்றம் நம்மளை இப்படி பாடாப்படுத்துது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில பெரும்பாலும் கன்னிராசி அன்பர்கள் இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சை சந்திச்சிட்டு இருக்கீங்க. பிறக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படிப்பட்ட ஒரு வருடமா அமைய போகுது, என்ன விஷயம்லாம் சாதகமா நடக்கும், எந்த விஷயம் பாதகமா அமையும், கவனமா செயல்பட்டா நீங்க நன்மைகளை பெறக்கூடிய தகவல் என்ன, அது மட்டும் இல்லாம இந்த நிறைய முக்கிய கிரக பயிற்சிகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்க போகுது. இந்த கிரக பயிற்சி என்ன மாதிரியான பலன்களை தரக போகுது, ஜோதிடத்தை அடிப்படையாக கொண்டு தொழில், வணிகம், திருமண வாழ்க்கை, வியாபாரம் இதிலெல்லாம் என்ன மாதிரியான மாற்றங்களும் தாக்கங்களும் ஏற்பட போகுது அப்படிங்கிற ஒரு முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பயனுள்ள பதிவாக இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலையும் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கன்னிராசி அன்பர்கள் புதன் பகவான் ராசி அதிபதியாக கொண்டவங்க அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் நீங்கள் புதன்கிழமையில சிவபெருமான் வழிபாடு செய்து வருவதால நன்மைகளையும் நல்ல ஒரு மேன்மையும் பெற முடியும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ரொம்பவுமே சிறப்பான பயன்களையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கணும் அப்படின்னா இந்த இறை வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க. சிவபெருமானின் அருளால் எல்லாமே உங்களுக்கு நல்லதாக நடக்கும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையுமே மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும் போது கூட உங்களோட ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனையை நினைச்சுக்கிட்டு செய்யுங்க. அந்த விஷயம் விரைவில் நடக்கும், நன்மை உங்களை வந்து சேரும். சிவபெருமானின் அருளால் எல்லாமே நல்லதாக நடக்க உங்களுக்கு வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சுய ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சுக்க விரும்பினா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்க, ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணாலே போதும், உங்கள் ஜாதக கணிப்பை நீங்கள் வீட்டிலேருந்தே எளிய முறையில் தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் கிரக நிலைகள் உங்களோட ஜாதகத்தில் எந்த மாதிரி இருக்குது, அதனால என்ன மாதிரியான மாற்றம் வரப்போகுது அப்படிங்கிறதுமே நீங்கள் எளிமையாக தெரிஞ்சுக்க இது ஒரு உதவியாக இருக்கும். அதனால தான் கொடுத்துருக்கோம் நம்பரை, பயன்படுத்திக்கோங்க. இந்த கன்னிராசி அன்பர்கள் சிறப்பான தீர்வுகளை இந்த வருடம் பெற போறீங்களா, இல்லை கவனமாக தான் செயல்படணுமா, இருந்த துன்பம் நீடிக்குமா மாறுமா அப்படிங்கிறத நாம இப்போ பார்க்கலாம். கன்னிராசி அன்பர்கள் எப்பொழுதுமே திறமையை கையாண்டு நன்மைகளை பெறக்கூடியவங்க. ஆனால் கடந்த காலத்தில் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடந்திருக்காது. நீங்கள் ஒன்று நினைச்சா நடந்தது ஒன்றா இருக்கும். ஏன் இந்த கஷ்டம், ஏன் இந்த துன்பம் அப்படிங்கிற மாதிரியான சூழலில் இருப்பீங்க. பெரும்பாலும் நீங்கள் பாருங்கள், எல்லோருக்குமே உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு உதவி அப்படின்னா யாருமே அந்த இடத்துல இருந்திருக்க மாட்டாங்க. இதுவே நிறைய மனசங்கடத்தை கொடுத்துருக்கோம். நீங்கள் தேடி போய் கூட உதவி பண்ணியிருப்பீங்க, ஆனால் நீங்கள் கேட்டுமே சில நன்மைகள் உங்களுக்கு கிடைச்சிருக்காது. இப்படி இருக்கக்கூடிய அமைப்புகளில் உங்களுக்கு இப்போ உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்ன மாதிரியான அமைப்பு கொடுக்குது அப்படின்னு பார்த்தா உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் சிறப்பான முன்னேற்றத்தை பெறுது. இப்போ இருக்கிறத விடவே சீரான ஒரு முன்னேற்றம் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் ராசி அதிபதி புதன் ஆண்டின் பெரும்பகுதி உங்களுக்கு பாருங்க சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில தான் அமைஞ்சிருக்கிறாரு.
ஆனா புதனின் அஸ்தமனம் உங்களுக்கு கொஞ்சம் எதிர்மறையாக கூட இருக்கும். வருடத்தின் முதல்ல ரொம்பவுமே சூப்பரா இருக்கு. முதல் வீட்டில் சனியும் ஏழாவது பார்வையை கொடுக்கறாரு. இது நல்லதா கருதப்படலை. அதனாலதான் சில பாதிப்புகள் வரும் அப்படின்னு சொல்றோம். குருவின் பயிற்சி உங்களுக்கு ஆரோக்கியத்துல ரொம்பவுமே சாதகமா இருக்கும் அப்படின்னு நினைச்சா அது கொஞ்சம் கஷ்டம்தான். சின்ன சின்ன உடல் உபாதைகள் அவ்வப்போது உடல்நிலையை வருத்தும். உடல் ஆரோக்கியத்தை மேம்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும் அப்படின்னா உணவு பழக்க வழக்கத்தை சரியா முறையா கடைபிடிச்சா நன்மைகளை நீங்க பெறலாம். எல்லா சூழ்நிலைகளையுமே நீங்க வந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை சீராக வச்சுக்க அதற்கான உணவு பழக்க வழக்கத்தை சீராக கடைபிடிங்க. ஆண்டு முழுவதுமே பாருங்க, நீங்க கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினா எந்த ஒரு உடல் உபாதையும் வராம பார்த்துக்கலாம். சனியின் செல்வாக்கு காரணமா சில நேரத்துல பாருங்க, நீங்க கொஞ்சம் சோம்பலா இருப்பீங்க, சோர்வா இருப்பீங்க. உடல்ல மூட்டு வலி பிரச்சனைகள் கொஞ்சம் ஏற்படக்கூடும். ஏற்கனவே சுவாசிப்பதில் சிரமம் கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஒரு பிரச்சனை இன்னும் கொஞ்சம் அதிகமாகலாம், கவனமா இருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய கல்வி. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கல்வி அடிப்படையில இந்த வருடம் பார்த்தா சராசரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை விட சிறப்பான ஒரு கல்வி காலகட்டமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைய போகுது. அப்படி இருந்தாலும் உடல்நிலையில நல்லா இருக்கும்போது நீங்க விடாமுயற்சியோடு படிக்கிறது நல்லது. இந்த வருடம் கல்வி அடிப்படையில சிறப்பான பலன்களை நீங்க பெற முடியும். உங்களோட நான்காவது வீட்டுல குரு பகவான் இருக்காரு. உயர்கல்வியின் கிரகமுமே இந்த குரு பகவான் தான். ஆண்டின் தொடக்கத்துல தொழில் வீட்டுல அமர்ந்து நான்காவது வீட்டை குரு பகவான் பார்க்கறாரு. அத்தகைய சூழ்நிலையில தொழில்முறை படிப்புகளை படிக்கக்கூடிய மாணவர்கள் கடுமையா உழைக்க வேண்டியதா இருக்கும். அப்படி உழைச்சா நீங்க நன்மைகளை பெறுவீங்க. அப்பதான் வெற்றி வாய்ப்பை நீங்க அடைய முடியும். அப்படி இருந்தாலும் பாருங்க, இந்த மாணவர்கள் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் கல்வியில சாதகமான பலன்களை பெறுவதற்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. இந்த காலகட்டத்துல குருவின் வலுவான நிலையில கன்னிராசியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் கல்விக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. கவனமா படிச்சா நன்மைகளை பெறலாம், நல்ல மதிப்பெண்ணையும் நீங்க பெறலாம். அதே போல போட்டி பந்தயத்துல பங்கு பெறும் பொழுது வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு பெரும்பாலும் உண்டாகும். இவர் வந்து அக்டோபர் முப்பத்தி ஒண்ணாம் தேதிக்கு பிறகு பலவீனமா இருக்கிறாரு இந்த குரு பகவான். குரு பகவான் பன்னிரெண்டாம் வீட்டுல அமர்ந்து உங்களோட வீட்டை விட்டு வெளியே அமர்ந்திருக்கிறதுனால வீட்டை விட்டு மாணவர்களுக்கு வெளியே தங்கி படிக்கக்கூடிய சூழல் வரும். குறிப்பா வெளிநாட்டுல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவுமே சாதகமா இருக்குன்னு கூட சொல்லலாம். விடாமுயற்சியோடு படிச்சா சிறப்பா செயல்பட முடியும். அதே போல வெற்றியுமே நீங்க பெற முடியும். அஞ்சாவது வீட்டின் அதிபதியான சனி உங்களோட நிலையை பார்த்தா அஞ்சாவது வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் குருவின் ராசிலையும் மூணாவது வீட்லையும் இருக்கிறாரு. சனி பகவான் உங்களுக்கு கடின உழைப்புக்கு பிறகுதான் நல்ல பலனை தரக்கூடிய அம்சத்துல இருக்கிறாரு. முடிஞ்ச அளவுக்கு திறமைகளை கையாளுங்க, நன்மையை பெறுவீங்க. கூடுதலா உழைங்க, அதற்கான உயர்வை பெறுவீங்க. எந்த அளவுக்கு முயற்சி செய்றீங்களோ அந்த அளவுக்கு நன்மைகளையும் மேன்மைகளையும் பெறக்கூடிய வருடமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையும். முக்கியமா இந்த விஷயத்தை தவிர்க்கணும். அது என்ன அப்படின்னு பார்த்தா, கோவப்படுறத கன்னிராசி அன்பர்கள் முற்றிலும் குறைச்சே ஆகணும். விட்டு கொடுத்து அனுசரித்து போகணும். தேவையில்லாமல் எந்த ஒரு சண்டை சச்சரவுகளையோ வீண் வாக்குவாதத்தையோ செய்யாமல் இருக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தியே ஆகணும். உணவு பழக்க வழக்கத்தை சரியாக கடைபிடிங்க, நன்மைகளை பெறுவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எந்த ஒரு பிரச்சனையிலுமே தலையிடக்கூடாது. மற்றவங்களோட பிரச்சனைக்காக நீங்கள் தீர்வு சொல்கிறேன்னு போய் பல இன்னல்களில் சிக்கிக்காதீங்க. மற்றவங்கள பற்றின எந்த ஒரு வாக்குவாதமோ, மற்றவங்க இல்லாத நேரத்தில் அவங்கள பற்றி புறம் பேசுகிறதோ இது நீங்கள் கட்டாயம் தவிர்த்தே ஆகணும். இந்த மூணையும் கடைபிடிச்சா பெரும்பாலும் நன்மைகளை நீங்கள் பெறலாம். கன்னிராசி என்பவர்களுக்கு வணிக ரீதியாக சில பயன்களுமே உருவாகுது. உங்களோட வியாபாரத்தை நீங்கள் விரிவு செய்வதற்கான ஒரு சிறப்பான வருடமாக இந்த வருடம் அமையும். ஆனாலும் வியாபாரம் சற்று நேரம் உங்களுக்கு கொஞ்சம் பலவீனமாக இருக்கும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைக்கிற மாதிரி இருக்கும். நிறைய நேரம் செஞ்சும் அதற்கேற்றது போல பலன் இல்லாதது போல இருக்கும். ஆனால் நீங்கள் உங்களோட முயற்சிகளை தொடர்ந்து செய்யுங்க. இறுதியில் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். சோம்பேறித்தனத்தை கைவிட்டுருங்க, சுறுசுறுப்பாக செயல்படுங்க. அதே போல் தேவையில்லாத நபர்கள் வந்து உங்களுக்கு பேராசையை காட்டி தொழில் ரீதியாக சில பேராசையை சொல்லுவாங்க, அதெல்லாம் செயல்முறைப்படுத்தாதீங்க. சட்டத்துக்கு உட்படுத்தி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க. பேராசைக்கு இடம் கொடுக்காம நீதி நேர்மைக்கு கட்டுப்படுங்க. எப்பவுமே அப்படி இருக்கக்கூடியவங்க தான் நீங்கள். ஆனால் ஒரு சில கிரக அமைப்பு பாருங்க, சில பாதிப்புகளை கொடுக்க இருக்கு. அதனால கவனமாக இந்த விஷயத்துல இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறோம். நீங்கள் நேர்மையாக உங்களோட வேலையை செஞ்சுங்களா சிறப்பான பலன்களை உடனுக்குடன் பெற முடியும். இந்த வேலை இந்த காலகட்டத்தில் பாருங்க, நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயத்திலுமே வெற்றி வாய்ப்பு உண்டாகும். மூன்றாம் நபரின் ஆலோசனை மட்டும் ஏற்காதீங்க. அதே போல் குடும்ப விஷயத்தையுமே மூன்றாம் நபர்கள்கிட்ட கலந்து ஆலோசனை செய்யாமல் இருக்கிறது நல்லது. இது பல பிரச்சனையை கொடுத்துரும், கவனமாக இருங்க. உங்களுடைய தொழில் வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் வேலை இல்லாமல் அவதிப்பட்டிருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு இப்போ உண்டாகுது. உங்கள் ஆறாவது வீட்டில் அதிபதி சனி ஏழாவது வீட்டில் இருக்கிறாரு. ராகு பகவான் டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் ஆறாவது வீட்டில் இருக்கிறாரு. இத்தகைய சூழ்நிலையில உங்களோட வேலை விஷயம் நன்மைகளை கொடுக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் சட் கடினமாக உங்களோட பணிகளை செய்ய வேண்டியதாக இருக்கும். ஆனால் அந்த கடினமான வேலையை கூட ரொம்ப எளிமையாக செஞ்சு நன்மையை பெறுவீங்க. இதன் காரணமாக சக ஊழியர்கள், உங்களுடைய முதலாளிகள் உங்களை மரியாதையோடு பார்ப்பாங்க. உங்களோட சொல்லுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அதே போல் உங்களோட பணியிடத்துல நீங்கள் சிறப்பாக செயலாற்றுவதால் அதற்கேற்ற பலனையுமே உடனுக்குடன் பெற முடியும். பெரும்பாலும் பிரச்சனைகள் வந்தாலுமே அதை தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய தன்னம்பிக்கை உங்களுக்கு இப்போ உருவாகும். இந்த வருடம் சிறப்பாக செயலாற்றக்கூடிய நன்மை இருக்கு. தைரியமா எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க, நன்மை பிறக்கும். குரு பகவான் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து உங்களுக்கு ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் பத்தாவது வீட்டில் இருக்கிறாரு. இத்தகைய சூழ்நிலையில மூத்த அதிகாரிகள் உங்களை உங்களோட வேலையை சோதிக்கிற மாதிரியான சம்பவம் நடக்கும். நீங்க முன்கூட்டே எல்லா விஷயத்துக்கும் தயாரா இருந்துக்கோங்க. ராகு குருவின் செல்வாக்கு உங்களுக்கு எல்லா வகையிலுமே வெற்றி வாய்ப்பை கொடுக்குது. ஒரு சிறப்பான காலகட்டம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்துல நீங்க எதிர்பார்க்காத சில வெற்றிகள் கூட உங்களுக்கு வந்து சேரும். கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க உயர்வுக்காக எவ்வளவு பாடுபடுறீங்களோ அவ்வளவு பாடுபடுறதுமே நன்மையாய் கிடைக்கும். முயற்சி செய்யற அளவுக்கு முன்னேற்றத்தை கன்னிராசி அன்பர்கள் இந்த வருடம் பெறுவீங்க. பெரும்பாலும் குரு பகவான் உங்களுக்கு சிறப்பான அம்சத்துல இருக்கிறாரு. குரு பயிற்சியின் போது நீங்க நல்ல ஒரு முன்னேற்றத்தை எல்லாமே பெற முடியும். அவ்வளவு சிறப்பான யோகம் தரும் பயிற்சியாக இந்த பயிற்சி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கன்னிராசி அன்பர்கள் பெரும்பாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிறப்பாக செயல்பட்டால் நன்மைகளை பெறலாம். கோபத்தை குறைச்சிக்கோங்க. மற்றவங்களோட விஷயத்துல தலையிடாதீங்க. கவனமாக செயல்பட்டாலும் முன்னெச்சரிக்கையாக செயல்பட்டாலும் நன்மைகளை நீங்கள் பெற முடியும். எந்த ஒரு விஷயத்திலுமே எச்சரிக்கையாக செயல்படுவதன் மூலம் சிவபெருமானின் பரிபூர்ண அருளாலும் கன்னிராசி அன்பர்கள் இந்த வருடம் முழுவதுமே நீங்கள் நன்மைகளை பெறக்கூடிய அமைப்பை பெற முடியும். சிவனின் அருளால் உங்களோட வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்க ஆண்டவனிடம் நாமல் பிரார்த்தனையும் செஞ்சுக்கலாம். என்ன கன்னிராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் கன்னிராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலையும் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.